தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவனத் தலைவர் கேப்டன் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி, எங்கள் கூட்டணி வெற்றி கூட்டணி. ஆவடி சட்டமன்ற தேர்தலிலே நான் போட்டியிடுகின்றேன். சங்கர் ஆகிய நான் போட்டியிடுகின்றேன். இந்த ஆவடி தொகுதியிலே இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் எஸ்டிஐ கட்சியும் மற்றும் கூட்டணி கட்சியும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. நிச்சயமாக இந்த 2021 தேர்தலிலே எங்கள் கூட்டணி தமிழகம் முழுவதும் 234 தொகுதியும் வெற்றி பெற்று தமிழ்நாட்டில் ஆட்சி அமைப்போம். அண்ணன் அவர்கள் டிடிவி அவர்கள் முதலமைச்சர் ஆவார். எங்கள் பாசமிகு அண்ணியார்கள் துணை முதல்வர் ஆவார். நிச்சயமாக இந்த ஆவடி தொகுதி முதல் வெற்றியை நாங்கள் தருவோம், அது சந்தேகமே இல்லை. ஆண்ட கட்சியுமாகட்டும் ஆளும் கட்சியாகட்டும் என்னதான் அவங்க பணபலத்தை கொடுத்தாலும் நாங்கள் உழைத்து உண்மையாக உழைத்து பொதுமக்களுக்கு சேவை ஆற்றுவோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இன்று எங்கள் ஆவடி சட்டமன்ற தொகுதியின் தேர்தல் பணியை திறந்துள்ளோம். இன்று முதல் எங்களுடைய பிரச்சாரம் ஆரம்பித்து விட்டது. வெற்றி பெற வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். நமது சின்னம் முரசு முரசு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.